மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆளுநர் ரவி பங்கேற்ற அண்ணா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் தேசிய கீதம் பாடப்பட்ட பின் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்பட்டதால் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मांगे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे। நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இன்று நாற்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக வேந்தரும் தமிழ்நாடு ஆளுநருமான RN Ravi பங்கேற்றார். இந்நிலையில் இந்த விழாவின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படாமல் முதலில் தேசிய கீதம் பாடப்பட்டு பின்னர் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது தற்போது சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. சட்டமன்றத்தில் முதலில் தேசிய கீதம் ஒலிக்கப்பட வேண்டும், பின்னர் தான் தமிழ்தாய் வாழ்த்து ஒலிக்க வேண்டும் என கூறி ஆளுநர் வெளிநடப்பு செய்த நிலையில் தற்போது பல்கலைக்கழகத்தில் மரபை மாற்றியுள்ளது பேசுபொருளாகியுள்ளது. எனினும் தமிழக சட்டமன்றத்தின் மரபு மாற்றப்படாது, முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பின்னர்தான் தேசிய கீதம் என சபாநாயகர் அப்பாவு அப்போதே திட்டவட்டமாக தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.